ரியாத் பகுதியில் தமிழகத்தைச் சார்ந்த செல்வி அபிநயா அவர்கள் கடந்த 2 மாதங்களாக ஒரு தனியார் மருத்துவமனையில் பணிபுரிந்து வந்தார். தடுப்பூசி எடுத்துக்கொண்ட அவர் உடல்நிலையில் சிறிது மாறுதல் ஏற்பட்டவுடன் அருகிலிருந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிகிச்சை பலன் அளிக்காத காரணத்தினால் 05/02/2025 அன்று மரணமடைந்தார். இதனைத் தொடர்ந்து செல்வி அபிநயாவின் தந்தை திரு இரவி அவர்கள் சவுதி அரேபியா அயலக அணி முதன்மை செயலாளர் திரு மயிலாடுதுறை வெங்கடேசன் மற்றும் திருச்சி திரு ஆரிஃப் மக்பூல் ஆகியோரை தொடர்பு கொண்டு தன் மகளின் உடலை மீட்டுக் கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டார். சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திரு ஆவடி சாமு நாசர் மற்றும் தமிழக சபாநாயகர் திரு அப்பாவு மற்றும் doctor Kalanidhi Veerasamy MP, Pudukkottai M M Abdullah MP அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. திரு மயிலாடுதுறை வெங்கடேசன் மற்றும் திருச்சி ஆரிஃப் மக்பூல் உடனடியாக சவுதி அரேபியா ரியாத் நகரின் சமூக செயற்பாட்டாளர் திரு ஜமால் சேட் அவர்களை தொடர்பு கொண்டு உடனடியாக இறந்தவரின் உடலை தாயகம் அனுப்ப ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொண்டனர். விரைந்து செயல்பட்ட திரு ஜமால் சேட், திரு ஜவஹர், திரு லியோ அவர்கள் பூத உடலை இந்தியாவிற்கு அனுப்ப முயற்சி மேற்கொண்டனர். சவுதி அரேபியா அரசாங்கம் மற்றும் இந்திய தூதரக அதிகாரிகளின் ஒத்துழைப்பால் செல்வி அபிநயாவின் உடல் கடந்த 23/02/2025 அன்று காலை 8 மணி அளவில் ஏர் இந்தியா விமானம் மூலம் திருவனந்தபுரம் விமான நிலையத்தை வந்து அடைந்தது. அங்கிருந்து திருநெல்வேலி எடுத்துச் செல்ல தமிழக அரசு அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை NRTIA சார்பாக இலவச ஆம்புலன்ஸ் மூலமாக கொண்டு சென்றார்கள். உடலை மீட்க களம் கண்டவர்கள் சமூக செயற்பாட்டாளர் ஜமால் சேட், திரு ஜவஹர், திரு லியோ, மாவட்ட அயலக அணி பொறுப்பாளர் திரு பீர் முகமது மற்றும் உடலை இந்தியாவிற்கு செல்வி அபிநயாவின் தந்தை திரு இரவி அவர்களுக்கு கிடைக்க இணைந்து செயல்பட்ட மயிலாடுதுறை வெங்கடேசன், திருச்சி ஆரிஃப் மக்பூல் ஆகியோருக்கு அவரது குடும்பத்தினர் நன்றி தெரிவித்தனர். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.